கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புத்தாண்டு நாளிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காண செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாய், ஒரு ஆசீர்வாதமான புத்தாண்டாய் ஆண்டவர் ஆசீர்வதித்து மாற்றி தருவாராக. உங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்து உங்களை மேன்மையடை செய்து உங்களை பெருகச் செய்வாராக. அந்த பெருக்கத்தின் தேவன் உங்கள் குடும்பத்தின் எல்லைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வாதமான பாதையில நடத்தி செல்வாராக. அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவன் இன்றைக்கு நம்முடைய மத்தியில பேச வேண்டும் என்று இருக்கிற வார்த்தையானது என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்கிறார். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் அல்ல, ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ. அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயம் கொள்ளுகிற ஒரு அனுபவம். இன்று வரைக்கும் நம்ம நினைச்சிருப்போம், அநேக பொருத்தனைகளை ஏறெடுத்திருப்போம், அநேக காரியங்களை நம்ம செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்னு பழைய ஆண்டுல நினைச்சிருப்போம். ஆனா எந்த ஒரு காரியங்களும் ஆண்டவருக்கு முன்பாக தீர்மானித்த காரியங்கள்ல குறைவுபட்டவர்களாக காணப்பட்டிருந்திருப்போம். இந்த குறைவுபட்ட காரியங்கள்னால நம்மளால என்ன பண்ண முடியல, சத்துருவை ஜெயிக்க முடியல, அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை, அநேகருக்கு முன்பாக தாழ்ச்சி அடைந்து போய்விடுகிறோம். எல்லாவற்றிலும் குற்றமுட்ட குற்றமடைந்தவர்களாய், எல்லாவற்றிலும் மனசை கடினப்படுத்தி மனசுல அநேக பாரம் கொண்டவர்களாய் நம்ம காணப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஓடி முடித்திருக்கிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான தீர்மானம் என்னவென்றால், ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் கர்த்தர் நமக்கு செய்யறதுக்கு கொடுத்த கிரியைகளை கை கொள்ளுகிறவர்களாய் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு உடன்படிக்கை எடுக்க போகிறோம். இந்த உடன்படிக்கையை நாம் எடுக்கும் பொழுது ஜெயம் கொள்ளுகிறது. எதுல ஜெயம் கொள்ளுகிறது? பாவத்திலிருந்து ஜெயம், அந்த அக்கிரமங்கள்ல இருந்து ஒரு ஜெயம். வேதம் வாசிக்கிறதுல இது வரைக்கும் நம்ம குறைவுபட்டவர்களா இருந்திருப்போம். இனிமேல் அந்த வேதம் வாசிக்கிறதுல ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை. ஜெபிக்கிறதுல இதுவரைக்கும் நம்ம ஒழுங்கா எழும்பி ஒழுங்கா ஜெபிக்காம இருந்திருப்போம். ஆனா இந்த புதிய ஆண்டுல அனுதினமும் காலையில எழும்பி எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஜெபிக்கிறவர்களாய், அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற ஒரு வாழ்க்கை உடையவர்களாய், எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நம்ம நடந்து கொண்டு வரும் பொழுது, அவருடைய வசனத்தின்படி நம்மை காத்து கொண்டு அந்த கிரியைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த ஆண்டு நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அந்த காரியம் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண காரியம் அல்ல, ஒரு அசாதாரணமான காரியம். இதுவரைக்கும் நீங்க ஒரு தாழ்த்தப்பட்டவர்களாய், இதுவரைக்கும் நீங்க எல்லாம் ஒடுங்கி போனவர்களாய், இதுவரைக்கும் நீங்க எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்தவர்களாய் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்க ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எப்படி ஏற்றுக்கொண்டு வலது பார்சத்துல உட்கார வைத்து அவரை அழகு பார்த்து பரலோகத்துல மிகுந்த பொக்கிஷங்களினால நிரப்பினாரோ, அதே போல ஆண்டவர் உங்களுக்கும் அப்படிப்பட்ட அதிகாரத்தை தந்து அவருடைய இருந்து ஆளுகை செய்கிற ஒரு அதிகாரத்தை பெற்றுத்தர தேவன் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று. நீங்க ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கையை நீங்க வாழும் பொழுது, இந்த வருஷத்துல நீங்க என்னென்ன உடன்படிக்கை ஆண்டவருக்கு முன்பாக செய்தீர்களோ அந்த உடன்படிக்கையில ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ தீர்மானிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுப்பது மாத்திரம் அல்ல, ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதுவும் எப்படி பிதாவினிடத்துல பரிந்து பேசி நமக்கு அவரிடத்திலிருந்து அதிகாரத்தை பெற்றுத்தர ஆண்டவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அதிகாரம் உங்க கையில இருக்குமே ஆனால் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் போகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் அனுகூலமான நன்மையானவைகள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. ஆகலால் பிரியமானவர்களே, ஒரு ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணித்து அதை கிரியைகளினால் நீங்கள் நடப்பிக்கும் பொழுது, கிரியைகளினால் என்றால் நீங்க முடிவு எடுத்து விட்டீர்கள், அந்த முடிவை நடப்பித்தே ஆக வேண்டும் என்று ஒரு தீர்மானமாய் நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கைக்கு நேராய் நடத்தி உங்களுக்கு அதிகாரத்தை அளித்து அநேக காரியங்களை அனுகூலமாய் வாய்க்க செய்து உங்களை நன்மையினால் திருப்தியாக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இந்த புதிய நாள்ல இந்த புதிய ரிசொல்யூஷனை எடுத்து ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக நாம் எல்லாரும் அர்ப்பணித்து ஜெபிக்கலாம். ஆ மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே ஏசப்பா, போன வருடங்கள்ல அதுக்கு முந்தைய வருடங்கள்ல நாங்கள் எடுத்த எல்லா உடன்படிக்கையிலும் நாங்கள் தோற்று போய்விட்டோம். நாங்கள் அப்பா தகப்பனே துவண்டு போய்விட்டோம். எங்கள் தவறுதான் சுவாமி. ஆனால் இதற்கு பிறகு நாங்கள் ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இந்த ஆண்டுல இருந்து அநேக காரியங்கள் அப்பா உம்முடைய உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக நாங்கள் பொருத்தனையாய் அறிவிக்கிறோம். ஜெபிக்கிறதுல, வேதம் வாசிக்கிறதுல, வசனத்தை கை கொள்ளுகிறதுல, கிரியைகளை கிறிஸ்துவுக்கு பிரியமான நற்கிரியைகளை நடப்பிக்கிறதுல எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அனுதினமும் அதுல சோர்ந்து போய்விடாமல் தொடர்ந்து முன்னேறி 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 அப்பா ஒரு ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்பா நீங்க அப்படி வாழ அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய காரியங்களை அனுகூலமாய் வாய்க்க செய்து தாங்க. அவருடைய காரியங்களை வாய்க்க செய்து தாங்க. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க பண்ணுங்கப்பா. அப்பா, அது மட்டும் பத்தாது சுவாமி, அவர்கள் ஒவ்வொருவரையும் அதிகாரம் உள்ளவர்களை, ஜாதிகளை அரசாளுகிற தலைவர்களாய் தலைவிகளாய் அப்பா இந்த பூமியில இருக்கும் போதே அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் அப்படி மாற்றப் போகிற தயவிற்காய் இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you. Amen.